Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் நல்ல ஒரு அருமையான கத்திரிக்காய் கிரேவி எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். இந்த கத்திரிக்காய் கிரேவி நீயா நானா ப்ரோக்ராமில் பிரியாணி ஸ்பெஷல் எபிசோட் வந்துச்சு இல்லைங்களா, அதில் ஒரு கத்திரிக்காய் கிரேவி சொல்லியிருந்தாங்க பாருங்கள். அதே ஸ்பெஷல் கத்திரிக்காய் கிரேவி தாங்க, அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இந்த கத்திரிக்காய் கிரேவி பிரியாணிக்கு மட்டும் கிடையாதுங்க, நம்ம சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். வாங்க இப்போ இந்த கத்திரிக்காய் கிரேவி செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் செஞ்சுருக்க அளவு தாராளமாக ஒரு அஞ்சு பேருக்கு போதுமான அளவுக்கு இருக்குங்க. ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துடலாம். இது ரெண்டையும் லேசாக வறுத்துக்கோங்க. ஒரு அரை நிமிஷம் வறுப்பட்டதும் இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு போட்டுக்கலாம். வெள்ளை எள்ளை சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. வறுத்து கொஞ்சம் லேசாக கலர் மாதிரி வரணும், அது வரைக்கும் இதை நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையே சேர்த்துடலாம். நம்ம வறுத்த வேர்க்கடலை எடுக்கிறனால எள்ளு வறுப்பட்டதுக்கு அப்புறமா சேர்த்துக்கிறோம். நீங்கள் வந்து பச்சை வேர்க்கடலை எடுக்கிறீங்கன்னா எள்ளு கூடயே சேர்த்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையை சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் வறுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிளான மசாலா இதுக்கு. இது நல்லா சூடு ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது நல்லா நைஸாக மசாலா பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது அதே வாணலிலேயே ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இந்த கிரேவி செய்கிறதுக்கு நல்லெண்ணெயே பயன்படுத்திக்கோங்க, அதுதான் ரொம்ப வாசனையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு நானூறுலேருந்து நானூற்றம்பது கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க. அதை இந்த மாதிரி நீள நீளமாக ஒரு நாளை வந்து வெட்டி இதில் போட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலேயே கத்திரிக்காய் எல்லாம் நல்லா வதங்கி வரணும். இந்த கிரேவிக்கு கத்திரிக்காய் மட்டும் கிடையாதுங்க, நம்ம கோவக்காய் கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் நம்ம வந்து வேறு காய்கறிகள் கூட பயன்படுத்திக்கலாம். அதாவது கோவக்காயில் செய்யலாம், புடலங்காயில் செய்யலாம், வெண்டைக்காயில் கூட இந்த மாதிரி கிரேவி செஞ்சுக்கலாம், அதுவுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் நல்லா வதங்கும் போதே இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்ததும் இதில் நல்லா ஒரு பெரிய எலுமிச்சப்பழம் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி எடுத்திருக்கேன். அந்த புளி தண்ணியை இப்போ இதில் சேர்த்துடலாம். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு புளி தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும்.
இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்து இந்த கிரேவி செய்யும்போது வெளியிலேயே ஒரு மூணு நாலு நாள் வரைக்கும் வச்சுக்கலாங்க. நல்லா டேஸ்ட்டாக அப்படியே இருக்கும். புளித்தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததும் குழம்பு மிளகாய் தூள் ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நல்லா காரசாரமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட நம்ம சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்ச மசாலா பேஸ்ட்டு சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இந்த மிக்சி ஜார்லேயே இன்னொரு கால் கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்து அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் இது நல்லா கொதிக்கட்டும். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸில் நல்லா சூப்பரான ஒரு கிரேவி ரெடி ரெடி ஆயிருங்க. பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. சிம்மில் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஏழு நிமிஷம் கிட்ட ஆயிருச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா எவ் எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ டேஸ்ட்டாக, நல்ல மணமாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாங்க. அருமையான கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் ராகாஸ் கிச்சனில் ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்.